Hello all, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு சாம்பார் சாதம் தாங்க. தினமும் என்னடா சமைக்கிறது அப்படின்னு மண்டை ஒரு குழப்பமாக இருக்கும். அந்த சமயத்தில் டக்குன்னு ஒரு ஐடியா, காய்கறி என்ன இருக்குங்கிற அப்படியே பார்த்துட்டு எல்லா காய்கறியும் இருந்ததுங்க. அப்படியே ஒரு டம்ளர் அரிசியை போட்டுட்டு சிம்பிளாக அன்றைக்கி ஒன்றுமே சமைக்கலைங்க, வெறும் சாம்பார் சாதம் தாங்க, தயிர் சாதம் தான். ஈஸியாக முடிஞ்சு போச்சு ஒரு நாள் பொழுது. ஒரு டம்ளர் பச்சரிசி, முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா அலம்பிட்டு வந்துட்டு மஞ்சப்பொடி, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடியை போட்டுட்டு அப்படியே என்னென்ன நம்மள்ட்ட காய்கறி இருக்கோ நம்ம காய்கறியை போட்டுடலாம். எங்கிட்ட சவு சவு கேரட்டு, பீன்ஸ், முட்டைக்கோஸ், குடமிளகாய் இருந்தது, எல்லாம் போட்டாச்சுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி பழம் ரெண்டு இருந்தது, அதையும் நறுக்கி போட்டு உப்பையும் போட்டுட்டு அப்படியே ரெண்டு விசில். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் புளி கரைசல் தண்ணியை விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் நல்லா குழவா வரணும்னா மூணு விசில் விட்டுக்கலாம். அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா தள தளன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நல்ல நெய் நெய்யும் சேர்த்துருக்கேங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், வரமிளகாய் எல்லாத்தையும் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குழம்பு வடை வச்சுருந்தேங்க. அதாவது துவரம்பருப்பு, க உளுந்தம்பருப்பு, தட்டைப்பயிர் போட்டு பண்ணுவாங்க. அது சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு வடை. உங்கள் வீ நீங்கள் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக நீங்களாம் பண்ணுவீங்க. அந்த குழம்பு வடான்னு போடுங்க, சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக வேறு லெவலில் அப்படியே கடுக்கு முடுக்குன்னு கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம், அப்பளம் போட்டுக்கலாம், ஊறுகாய் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் எதுவும் பண்ணலைங்க, வெறும் நான் அப்படியே விட்டுட்டேன். கொத்தமல்லியை போட்டுட்டு அப்படியே சுட சுட சாப்பிடும்போது இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஸ்கூல் லஞ்ச் பேக் கட்டுறதுக்கு ரொம்ப சுலபமாக ஈஸியான ஒன் பாட் சாம்பார் சாதங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல வீடியோ பார்க்கலாம்.